தமிழக விவசாயிகளுக்கு சர்வசக்தியின் வணக்கங்க. மார்ச் மாசம் பதினேழாம் தேதி சர்வசக்தில மூணு மாடல் ரோட்டவேட்டார் மூணு விவசாயிகளுக்கு ஒன்னா இணைச்சு அனுப்பியிருக்கோம். வாங்க என்னென்ன மாடல்னு விவரமா பார்ப்போம். ஒன்னு நாற்பத்தி ரெண்டு பிளேடு எக்கானமி மாடல் ரோட்டவேட்டார தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் விவசாயி வாங்கியிருக்காருங்க. இந்த மாடல் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் தாங்க. கரிசல் மண் பூமில சேறு புழுதி ரெண்டுளையும் இந்த ரோட்டவேட்டார இயக்கலாங்க. இரண்டாவது, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் விவசாயி ஏழு அடி அகலம் கொண்ட ஆல் ரவுண்டர் மாடல் வாங்கியிருக்காருங்க. இது சர்வசக்தியின் ஸ்பெஷல் டிசைன் மாடலுங்க. சேறு புழுதி ரெண்டுளையும் மண் பிடிக்காம நிம்மதியா இயக்கலாங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கொண்ட டிராக்டர்ல அதிக லோட் இல்லாம ஏழு அடி கவரேஜ் செய்யலாங்க. டீசலும் மிச்சம் செய்யுங்க. மூன்றாவதா எங்களோட மற்றொரு பிராண்டான லக்ஷ்மி சரஸ்வதி ரோட்டவேட்டார ஆஃபர் விலையில நாற்பத்தி ரெண்டு பிளேடு வெறும் எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரம் விலையில வாங்கியிருக்காருங்க. சர்வசக்தி ரோட்டவேட்டார் நேரடியா விவசாயிகளிடம் மட்டுமே விற்பனை செய்யும் கம்பெனிங்க. ஐந்தாயிரம் விவசாயிகள் தென்னிந்தியா முழுசும் சர்வசக்தியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய புதுமையான மாடல்களை உருவாக்கியிருக்கோம். அதனால எங்க ரோட்டவேட்டார் நேர்ல பார்க்க விரும்பும் விவசாயிகள் உங்க கிராமத்திலேயே சர்வசக்தி பயன்படுத்துற விவசாயி மொபைல் நம்பரை எங்க கிட்ட கேட்டு வாங்கி நேரடியா பெர்ஃபார்மன்ஸ் பத்தி விசாரிங்க. உங்களுக்கு வேறு எந்தவிதமான புது யோசனை இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லி உங்க ரோட்டவேட்டார்ல ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் முறையில புக்கிங் செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு சிறிய ஆஃபர் தர முடிவு பண்ணிருக்கோங்க. இன்னைக்கே எண்களை அழைத்து முன்பதிவு செய்யுங்க.